தற்போது இணைப்பில் நடிகை நளினி இணைந்திருக்கிறார். மேடம், உங்களுக்கும் விஜயகாந்துடன் நீங்கள் நிறைய திரைப்படங்களை நடிக்கிறீர்கள், அவருடன் பழகியும் இருக்கிறீர்கள். தங்களது நினைவுகளை தற்போது பகிர்ந்து கொள்ளலாம்.
அண்ணனோட இழப்பு வந்து என்னோட உயிரே போன மாதிரி இருக்குது. இந்த வார்த்தை முதல்ல எனக்கு கேட்ட உடனே நான் அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துட்டேன். எனக்கு தாங்கவே முடியல. என்னோட ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயமா இருக்கட்டும், எனக்கு நடந்த சோகமான நிகழ்ச்சியாக தான் எனக்கு முதல்ல வந்து ஆதரவு கொடுக்கறது எங்க அண்ணன் விஜயகாந்த் அண்ணா தான். இப்ப கூட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட நான் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணேன். ஆனா என்னால பார்க்க முடியல, பார்க்க முடியாத சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு. பட் இந்த மாதிரி ஒரு நிலைமை எங்க அண்ணனுக்கு வந்தது நினைச்சு ரொம்ப கடவுள்கிட்ட நான் என்ன சொல்றது, நான் வேண்ட கடவுள் எப்படி அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை கொடுத்தாங்க. அவர் அவரை மாதிரி வந்து தான தர்மம் பண்றவங்க யாருமே இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் அண்ணனோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். அதாவது ஒரு சொந்த தங்கச்சிக்கு என்னவோ அந்த மாதிரி அண்ணன் கூட இருந்து எல்லாமே பண்ணுவாரு. அந்த குடும்பத்துக்கு நான் எவ்வளவு பெரிய உம் அந்த இழப்பை வந்து யாராலையுமே தாங்க முடியாது, எங்களாலேயே தாங்க முடியலையோ, அந்த குடும்பம் எப்படி தாங்கும்னு தெரியல. தைரியமா இருக்கணும். அண்ணன் நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே கடவுளா இருந்து நல்ல விஷயங்கள் நிறைய செய்வார்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆனா இன்ன வரைக்கும் என் முன்னால எங்க அண்ணன் சாகல. எங்க அண்ணன் வந்து உயிரோடு இருக்கும் சாமி எனக்கு அவரு. நன்றி. இதுக்கு மேல எனக்கு பேச முடியல.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திருமதி நளினி.